Welcome to Tamil GK Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். பேரிடர் மேலாண்மை குறித்த உலக உச்சி மாநாடு 2025 டேராடூனில் நடைபெற்றது. உத்தரகாண்டின் முன்கூட்டிய எச்சரிக்கை அமைப்புகளில் குறிப்பிடத்தக்க மேம்பாடுகளை டாக்டர் ஜிதேந்திர சிங் அறிவித்தார். WSDM 2025 என்பது பேரிடர் மீள்தன்மைக்கான உலகளாவிய தளமாகும். இது காலநிலை மாற்றத்தின் பின்னணியில் பேரிடர் அபாய குறைப்புக்கான உத்திகளை பற்றி விவாதிக்க விஞ்ஞானிகள், கொள்கை வகுப்பாளர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்களை சேகரிக்கிறது. கருப்பொருள்: நெகிழ்திறன்மிக்க சமூகங்களை உருவாக்குவதற்கான சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல்.